இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன். யோபு 13ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். ஒரு முறை ஆங்கில வேதாகம மொழிபெயர்ப்பாளர்களில் ஒருவரான பிலிப் என்பவருடைய சட்டை பையிலிருந்து அதிகமான பணத்தை யாரோ ஒருவன் திருடிவிட்டான். அவருடைய நண்பர்கள் அவரிடம் வந்து அவருடைய இழப்பை குறித்து மிகுந்த கவலையுடன் விசாரித்தனர். அதற்கு பிலிப், நான் திருடவில்லை, நான் திருடப்பட்டேன். அதற்காக முதலாவது ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறேன். இரண்டாவதாக, அவன் கண்ணியமான திருடன், ஏனெனில் என்னை அடித்து உதைக்காமல் எனக்கே தெரியாமல் திருடிவிட்டான். மூன்றாவதாக, அவன் என் சட்டை பையில் இருந்த பணத்தை தான் எடுத்தான். என் வீட்டில் இருந்த பணத்தையோ என் வங்கி கணக்கில் இருந்த பணத்தையோ அவன் திருடவில்லை. அதனால் என் தேவனை நன்றியோடு துதிக்கிறேன் என கூறினார். மொழிபெயர்ப்பாளர் பிலிப்பின் இந்த கண்ணோட்டம் நமக்கும் ஒரு பாடம். இழந்ததையே எண்ணி கவலைப்படாமல் தேவன் மீது நம்பிக்கையுடன் செயல்பட இவருடைய வாழ்க்கை நம்மை ஊக்குவிக்கிறது. ஆம், எனக்கு அருமையானவர்களே, அப்போஸ்தலனாகிய பவுல் இவ்வாறாக எழுதுகிறார்: என் நிலையிலும் மனரம்யமாயிருக்க கற்றுக்கொண்டேன். தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும். எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும் திருப்தியாயிருக்கவும் பட்டினியாயிருக்கவும் பரிபூரணம் அடையவும் குறைவுபடவும் போதிக்கப்பட்டேன் என கூறுகிறார். நன்மைகளை பெறும்போது துதிக்க தயங்கி நின்றால் துன்பங்கள் தொல்லைகளை சந்திக்கும் போது எப்படி நமக்கு துதிக்க தோன்றும்? துன்பத்தில் துதிப்பது மிக கடினமான காரியம். ஆனால் அக்கடினமான காரியத்தை யோபு தனது வாழ்வில் செய்து காட்டினார். அதனால்தான் தேவன் அவரை என் தாசனாகிய யோபு என்று அழைத்தார். தன் பிள்ளைகள், வீடு, மிருக ஜீவன்கள், வேலைக்காரர்கள் என அனைத்தையும் இழந்து போன யோபுவுக்கு தேவனுக்கு ஸ்தோத்திரம் சொல்ல எப்படி முடிந்தது? காரணம், அந்த அளவுக்கு யோபுவுக்கு தேவன் மீது அசையாத நம்பிக்கை இருந்தது. தேவனின் அனுமதியின்றி எதுவும் தனது வாழ்வில் நிகழாது என்பதில் அவர் ஆணித்தரமான நம்பிக்கை கொண்டிருந்தார். அதனால்தான் இழப்பின் போது நம்பிக்கையோடு இருக்கவும் இவ்விதமான ஒரு கூற்றை சொல்லவும் அவரால் முடிந்தது. தனது சொந்த சரீரத்தில் வியாதி வந்து கஷ்டப்பட்ட போது கூட அவர் தனது உத்தமத்தில் உறுதியாகவும் தேவன் மீது அசையாத நம்பிக்கை உள்ளவராகவும் இருந்தார். ஆம் பிரியமானவர்களே, நமது விசுவாசம் தளர்ந்து போகாமல் நாம் உறுதியோடு நிற்க தேவன் மீது நமக்கிருக்கும் நம்பிக்கை முக்கியம். தேவனோடு நமக்கு உள்ள உறவு முக்கியம். அஸ்திபாரம் உறுதியாக இருந்தால்தான் புயலிலும் மழையிலும் விழுந்திடாமல் தப்பிக்கொள்ளலாம். தேவன் மீது உறுதியான நம்பிக்கை, விசுவாசம் இருந்தால் மட்டுமே துன்பத்திலும் துதி பாடலாம். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம்.
எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா இழப்பின் மத்தியில் கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, சோர்ந்து போய் விடாமல், துவண்டு போய் விடாமல் ஆண்டவரே அப்பா உம்மை கர்த்தாவை நம்பி ஆண்டவரே அப்பா இழந்து போனவைகளை இரட்டிப்பாய் பெற்றுக்கொள்ளக்கூடிய கிருபைகளை என் தேவநீர் கொடுப்பீராக. யோபு கர்த்தாவே ஸ்தோத்திர, கர்த்தர் மேலே நம்பிக்கை வைத்து ஆண்டவரே இழந்து போன யாவற்றையும் இரட்டிப்பாய் பெற்றுக்கொண்டது போல ஆண்டவரே அப்பா இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன் என்று சொன்ன தேவனப்பா இந்த நாளிலும் பல்வேறு இழப்பின் பாதையிலே சென்று கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே இரட்டிப்பான நன்மையை நீர் கொடுத்து ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.